டிசம்பர் மாதம் இம்மாதம் முழுவதும் ஆண்டவர் இயேசுவின் பிறப்புக்காக தயாரிக்கின்ற மாதமாக அவருடைய அருள் ஆசிரியை பெற காத்து கொண்டிருக்கின்ற மாதமாக இருக்கிற இந்த வேளையில் திருவருகை காலத்தின் நான்காவது ஞாயிறு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நவநாளில் ஏழாவது நாள் நாம் ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் நற்கரணை பிரசனத்தில் முழந்தால் படியிடுவோம் இறைவன் இயேசு அவருடைய பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் யூபிளி ஆண்டை விசுவாசத்தின் ஆண்டாக நம்பிக்கையின் ஆண்டாக வரங்களை பெறுகிற ஆண்டாக தயாரிப்பின் வேளையில் குடும்பமாய் ஒன்றிணைந்து தயாரிக்க செவிக்க இன்னும் விசுவாசத்தின் ஆழத்தில் பயணிக்க அழைக்கப்படுகின்றோம் ஒன்றிணைந்து இந்த ஜபத்தை சொல்லுவோம் அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் இறைவா தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆவேன் लैला ने पहुड़ गुरिए तोई मई में Bye, -bye. Bye, -bye. न करो ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேர் பெற்றவரே இதோ ஆண்டவருடைய அடிமை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவம் பேரு பெற்றவரே வாக்கு மனிதரானார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவ ம பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியல இருக்கற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இரப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஜீவிபோமாக இறைவா உம் திருவகன் மன்றானதே உம்முடைய வானத்துதர் வழியாக அருந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் தலை தாழ்த்தி திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன்

உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பறியோடு ஒன்று வழியாக உமது கருத்துகளுக்காகவும் ஏன் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறோம் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் தேர்தல் கருத்துக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடியுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கே கிறிஸ்துவராக்கி ஓம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் இருந்தோ மீட்டருள வேண்டும் மண்டாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே புனிதலை எனக்கு இறைவனிடமிருந்து பெற்று தாருங்கள் உங்கள் மண்பாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாமல் கடவுளின் புகழ் பாடுக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு ஏன் திருகவை நம்பி போது அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு ஏன் ரெவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமென் அன்பு மன்றாட்டு என் நிறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா என்ற நாளைத் துவங்க வைக்கோ இந்த காலை பொழுதில் உமை பணிந்து ஆராயதின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழுட்டும் சிதறிப் போறேயும் தாகமாய் இருப்பேயும் நோயுற்றுறேயும் களிவோட கண்ணோக்கும் இந்த காலே பொழுது உமக்கு காணிக்கியாக கொடுக்க எங்களிடாம் இருப்பதெல்லாம் எங்களுதே நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் எங்களை தரலாம் ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் இன்று அருளாக நின்று அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கியனை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமேன் முழந்தால் படியிடுவோம் இறைவன் திருகருதற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து எங்கள் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோ நன்றி கௌருகின்றோ எங்களை ஆதர்வதே எப்பொழுதோ இதே பிரத உணர்ந்து வாழ வரம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தர்களும் விதவைகளுக்கும் மனாதை பிள்ளைகளுக்கும் நாம் உதவியாக இருக்க செய்தர்களும் சிலையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும் மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவோ தஞ்சமாகவோ சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமீன்

ിയോല മണി ഗ്യൂര

வர்களுக்கு அப்பமளித்தீரேதவே மன்றாடுவோமாக ஏறைவா இந்த வியப்பக்குரிய தெய்விகரு சாதனத்திலே உங்களுடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர்த்துணர செய்தல் வீராகு தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாகும்மை Manradu gindu amin. Asirani omi omi asirani. शीरिया मैया शिविया शीरिया भैया शीर्वया आशी रन ने मैया शीर्वदिया शीरियाम ने मैया शिविर ले